வணக்கம், நான் உங்கள் மாரியப்பன், மைக் மீடியாவிலிருந்து. நடைபெறவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் போட்டியிடும் தொகுதிகளின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதன் தோழமை கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளின் விவரங்கள். திருவள்ளூர் தனித்தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி போட்டியிடுகிறார். இவர் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவராகவும் இருந்துள்ளார். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பகுதியை சார்ந்தவர். Chennai வடக்கு பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் பால் கனகராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் பிரிவினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில் முன்னாள் தெலுங்கானா மற்றும் புதுவை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் களமிறங்குகிறார். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், தேசிய செயலாளர் போன்ற பதவிகளிலே இருந்தார் என்பதை குறிப்பிடத்தக்கது. மத்திய சென்னையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயலாளரும் முன்னாள் மாநில இளைஞரணி தலைவருமாகிய வினோஜ் பி செல்வம் அவர்கள் களமிறங்குகிறார்கள். இவர் ஒரு தொழிலதிபர். வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் ஏ சி சண்முகம் களமிறங்குகிறார். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்திலேயே களம் காண்கிறார். இவர் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சி நரசிம்மன் களம் காண்கிறார். இவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான அஸ்வத்தாமன் களமிறங்குகிறார். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் களம் காண்கிறார். இவர் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்தவர். திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் களம் காண்கிறார்கள். நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் களம் காண்கிறார். இவர் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பதவி வகித்தவர். தமிழக அரசியல் களத்தில் சிறப்பு வாய்ந்த தொகுதியாக கருதப்படுவது கோவை பாராளுமன்ற தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இங்கு களமிறங்குகிறார். இவர் முன்னாள் I P S அதிகாரி ஆவார். கரூர் பாராளுமன்ற தொகுதியில் கரூர் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் விவில் செந்தில்நாதன் களமிறங்குகிறார். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் I J K கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் களம் காண்கிறார். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்திலேயே களம் காண்கிறார். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகாயினி களம் காண்கிறார். இவர் வேலூர் மாநகராட்சியின் முன்னாள் மேயர் என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கருப்பு முருகானந்தம் களம் காண்கிறார். நாகப்பட்டினம் தனித்தொகுதியில் பாஜகவின் எஸ் ஜி எம் ரமேஷ் களம் காண்கிறார்.
மதுரை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் களம் காண்கிறார். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக மாநில சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் களமிறங்குகிறார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் களமிறங்குகிறார். இவர் ஏற்கனவே இரண்டு முறை கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பாஜகவின் மாநில தலைவராகவும் பதவி வகித்துள்ளார்.